OperationSindoor நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு சின்னதாக ஒரு பாஸ் விட்டுருக்கோம் அப்படின்னு தான் நேற்று பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தெரிவித்தார். Pakistan ஆதம்பூர் ஏர்பேஸையே நாங்கள் அழித்து ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த இடத்துலையே நின்று நம்மளுடைய விமானப்படை வீரர்களோடு வீர முழக்கம் விட்டிருக்காரு. மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டது. குறிப்பாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைச்சர்கள் இந்தியாவுக்கு எதிராக பேசினாங்க அப்படிங்கிறது, சைனாவுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும், குறிப்பாக நரேந்திர Modi க்கு எதிராகவும் பேசினாங்க. நரேந்திர Modi அவர்கள் வேறு ஒன்றும் செய்யலை. ஒரு நாளைக்கு லக்ஷதீப் கடற்கரையில் போய் கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்தாங்க. அதற்கு பிறகு எந்த அளவுக்கு லக்ஷதீவுக்கு டூரிசம் புக் ஆனதுங்கிறத பார்க்குறோம். மால்தீவ்ஸை போகிறவங்கெல்லாம் பல இதை கேன்சல் பண்ணிவிட்டு, டிக்கெட் கேன்சல் பண்ணிவிட்டு லட்சத்தீவுக்கு போகிற அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். OperationSindoor இந்த சண்டையில் குறுக்க மறுக்க போன ஒரு ரெண்டு நாடுகளுக்கு india சைலண்டாக ஒரு ஊம குத்து குத்திருக்கு. அந்த செய்தியை தான் இப்போ பார்க்குறோம். shreetv நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. OperationSindoor நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு சின்னதாக ஒரு பாஸ் விட்டுருக்கோம் அப்படின்னு தான் நேற்று பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தெரிவித்தார். Pakistan மீண்டும் ஏதாவது வாலாட்டினாங்கன்னா நம்மளுடைய அடி ரொம்ப பலமாக இருக்கும், அவர்கள் கனவுல கூட நினைக்காத அளவிற்கு சேதத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையோடு சொல்லியிருந்தார். india எப்படி பலம் வாய்ந்த நாடு அப்படிங்கிறத உலகத்துக்கு நம்ம காட்டியாச்சு அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல், Pakistan ஆதம்பூர் ஏர்பேஸையே நாங்கள் அழித்து ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த இடத்துலையே நின்று நம்மளுடைய விமானப்படை வீரர்களோடு வீர முழக்கம் விட்டிருக்காரு. பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற கோஷம் எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி அந்த விமானப்படை வீரர்கள் மத்தியில் பேசவும் செய்திருக்கிறார். சார், அதெல்லாம் தான் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னா, இந்த சண்டையில் குறுக்க மறுக்க போன ஒரு ரெண்டு நாடுகளுக்கு india சைலண்டாக ஒரு ஊம குத்து குத்திருக்கு. அந்த செய்தியை தான் இப்போ பார்க்குறோம். என்னன்னா, turkey மற்றும் azerbaijan. azerbaijan பற்றி உங்களுக்கு தெரியணும்னா, இப்போ சமீபத்தில் வந்த அஜித்குமார் அவர்களுடைய படம் குட் பேட் அக்லி அப்படிங்கிற படம் பெரும்பாலான பகுதி அசர்பைஜானில் தான் ஷூட்டிங் நடந்தது. ஏன்னா அப்படி அது ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக இருந்தது. ஒரு ரிச் கல்ச்சர், ஒரு சீனிக் பியூட்டி அந்த ஊரில் இருக்கும். அதனால் பலரும் அந்த இடத்துல போகக்கூடிய அந்த ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லெவலில் இருக்கக்கூடியவங்களுடைய இன்டர்நேஷ்னல் டூரிசம் ஸ்பாட்டாக பார்க்கிறது azerbaijan அப்படிங்கிறது. அதே போல் turkey அப்படிங்கிறோம். ஆனால் இந்த இந்தியா Pakistan சண்டையில் துருக்கியுடைய ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது, பாகிஸ்தானுக்கு அவருடைய ஆயுதங்களையே கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. நம்முடைய இராணுவப்படை அதிகாரிகள்கிட்ட கூட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க, துருக்கியுடைய ட்ரோன்களெல்லாம் நீங்கள் தாக்கியிருக்கீங்களா, இல்லை அந்த ட்ரோன்னால் நாம் தாக்கப்பட்டிருக்கிறோமாங்கிற கேள்வி கேட்கும் பொழுது, நம்ம தான் பல விஷயங்களை Pakistan நடத்திய பல அது மிசைலாக இருக்கட்டும், ட்ரோனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒழிச்சிருக்கிறோம், தாக்கி ஒழிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது turkey தான் இருக்கலாம், சைனா தான் இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நக்கலால் ஒரு சிரிப்போட அந்த விஷயத்த சொன்னாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டர்க்கியுடைய பைக்கர் இயா கமிகாஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரோன் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி அசிஸ்கார்டு சோங்கர் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டும் பாகிஸ்தானுக்கு அவங்க கொடுத்து உதவினாங்க அப்படின்னு. அடுத்ததாக azerbaijan, இவங்க வந்து ஓப்பனாகவே பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க அப்படிங்கிறதுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது india குறிப்பாக பாரத பிரதமர் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறார்னா அவர் எப்படி சிந்திக்கிறாரோ அதற்கு தகுந்த போல மக்களும் பல விஷயங்களை தங்களை மாற்றி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு டூரிசம் ஸ்பாட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவல், ஒரு தனிப்பட்டவருடைய ஒரு ஆசையாக இருக்கும். நான் இந்த நாட்டுக்கு இந்த வருஷம் இந்த வெக்கேஷனுக்கு இந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. ஆனால் இப்பொழுது ஒரு கலெக்டிவ் டிப்ளமேட்டிக் டெசிஷனாகவே மாறிவிட்டது இந்தியாவை பொறுத்தளவு அப்படின்னு பலரும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய turkey அண்ட் azerbaijan, இதற்கு இந்தியாவிலிருந்து டூரிசம் ரெவென்யூ அவங்களுக்கு போய் கொடுக்கணுமா? அந்த ரெவென்யூனால பாதிப்பு என்னன்னா அவங்க பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுக்க போறாங்க, ஆதரவு தெரிவிக்க போறாங்க, நம்ம காசை எதுக்குடா அந்த நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மக்கள் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆட்சியாளர்கள் எப்படி யோசிக்க நினைக்கிறார்களோ அதற்கு முன்னாலே மக்களே இப்போ அதே போல யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிராவல் நடத்தக்கூடிய அந்த ஏஜென்சிஸ் பார்த்தீங்கன்னா Ease My Trip, Travi Mint and Cox and Kings, இவங்கெல்லாம் வந்து இந்த வெக்கேஷன் இப்போ மே மாதத்துலேருந்து ஆரம்பிக்குது இல்லையா, அதில் அவங்க வந்து turkey அசர்பைஜானுக்கு அவங்க கொடுத்திருந்த மிகப்பெரிய ஆஃபர்ஸ் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, அப்போனா இந்த வெக்கேஷனுக்கு போகணும், டூரிசம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேற எங்கே போகிறது அப்படிங்கிறப்ப தான் அடுத்த டெஸ்டினேஷனாக இருக்கக்கூடியது என்னன்னா ஆர்மீனியாவும் கிரீஸும் அப்படிங்கிறாங்க. இந்த ஆர்மீனியா ஏற்கனவே இந்தியாவோடு நல்ல ஒரு உறவோடு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் டிஃபென்ஸ், ட்ரேடு எல்லா விதத்திலையும் இந்தியாவோடு அவர்கள் மிகவும் இணைந்து இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் டிஃபென்ஸில் சேர்ந்து இந்திய வீரர்களோட பயிற்சி கூட அவங்க பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே நமக்கு ஒரு டிராவல் டெஸ்டினேஷனாக இந்த வருடத்திலிருந்து இருக்க போகிறது ஆர்மீனியா அப்படிங்கிறாங்க.
அந்த ஆர்மீனியா வந்து ஒரு ரிச் கல்ச்சர் இருக்கக்கூடியது. அதே போல் எப்படி நான் அசர்பைஜானில் சொன்னேனோ அதே போல் history as well as scenic beauty இருக்கக்கூடிய ஒரு நாடு ஆர்மீனியா. அதனால் இந்த முறை பல இந்தியர்கள் அவங்களுடைய ட்ராவல் டெஸ்டினேஷனாக ஆர்மீனியாவை பார்க்குறாங்க. அதே போல் இந்த ட்ராவல் ஏஜென்சிஸ் அடுத்தது சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா கிரீஸ். கிரீஸுக்கும் இந்தியாவுக்கும் மிக பெரிய நல்லுறவு ஆரம்பத்திலேருந்தே இருக்குது. கிரீஸ் ஏற்கனவே யூரோப்பியன் யூனியனில் ஒரு மெம்பர்ஷிப்பாக இருந்ததை கூட இந்த ரீஜனல் பார்ட்னர்ஷிப்போடு இந்தியாவில் இருக்குது. அவங்களுடைய டிஃபென்ஸு, ட்ரேடு, மெடிக்கல் டூரிசம் இப்படி பல வகையில் பார்த்தாலும் இந்தியாவோடு ஒரு நல்ல உறவோடு இருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நாடுகளுக்கும் தான் இனி இந்தியாவுடைய tourist போகிறவங்க அந்த இடத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டது. குறிப்பாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைச்சர்கள் இந்தியாவுக்கு எதிராக பேசினாங்க அப்படிங்கிறது, சைனாவுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும், குறிப்பாக நரேந்திர Modi க்கு எதிராகவும் பேசினாங்க. நரேந்திர Modi அவர்கள் வேறு ஒன்றும் செய்யலை. ஒரு நாளைக்கு லக்ஷதீப் கடற்கரையில் போய் கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்தாங்க. அதற்கு பிறகு எந்த அளவுக்கு லக்ஷதீவுக்கு டூரிசம் புக் ஆனதுங்கிறத பார்க்குறோம். மால்தீவ்ஸை போகிறவங்கெல்லாம் பல இதை கேன்சல் பண்ணிவிட்டு, டிக்கெட் கேன்சல் பண்ணிவிட்டு லக்ஷதீவுக்கு போகிற அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். பிறகு ஒரு விதமாக மால்தீவ்ஸ் இப்போ வழிக்கு வந்திருக்கு. காரணம், அவங்களுக்கு தண்ணீர் முதற்கொண்டு, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் முதற்கொண்டு நம்ம தான் கொடுக்குறோம். அதனால் நம்மள்கிட்ட அவங்களால ரொம்ப பகச்சிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா IMF அவங்களுக்கு ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. அதற்கு india தான் மிகப்பெரிய அளவில் ரெக்கமெண்ட் பண்ணிச்சு, அதற்காக நன்றி உடையவனாக இருப்போம் அப்படின்னு அந்த அமைச்சர் உட்பட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். பிரதமருக்கு எதிராக பேசிய அமைச்சர்கள் எல்லாம் அவங்க அமைச்சரவையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம காட்டியிருக்கிறோம். அதே போல் இப்பொழுது இந்திய Pakistan வாரில் ஆதரவாக செயல்பட்ட துருக்கிக்கும் அசர்பைஜானுக்கும் இப்போ நம்ம ஒரு பதிலடி காட்டணும், சைலண்ட்டாக ஊம குத்து குத்தணும் அப்படிங்கிறது மாதிரி தான் இப்போ மக்கள் காட்டியிருக்கிறாங்க. பலரும் அங்கே புக் பண்ணியிருந்ததெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ஆர்மீனியாவுக்கும் கிரீஸுக்கும் போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. சரி, இதனால் என்னங்க ஆகும்? ஒரு tourist இன்றைக்கி இந்த வருஷம் போகிறான், இதனால் அடுத்த போகலைன்னா பெரிய நஷ்டம் வந்து துருக்கிக்கும் அசர்பைஜானுக்கும் வந்துடுமா அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தகவலை மட்டும் சொல்கிறேன். 2024 பார்த்தீங்கன்னா 3,30,000 பேர் turkey க்கு இந்தியாவிலேருந்து போயிருக்காங்க. அசர்பைஜானுக்கு 2,40,000 பேர் போயிருக்காங்க. அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் tourist அந்த டெஸ்டினேஷன், அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டலு, அங்கே போகக்கூடிய பல விஷயங்கள், ரெஸ்டாரண்ட்டு, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ரெவின்யூ வந்திருக்கும். இந்த விசா டிரான்சாக்ஷன் அதன் மூலமாக வரக்கூடிய அந்த ரெவின்யூ, இதெல்லாம் அந்த நாட்டுக்கு அந்நிய செலாவணியாக எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்லாம் யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் இப்பொழுது சத்தம் இல்லாமல் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது.
india எப்படி யோசிக்கிறதோ அதே போல, அதாவது india டிப்ளமேட்டிக்காக எப்படி யோசிக்கிறதோ அப்படி தான் ஒவ்வொரு தனிப்பட்ட இந்தியனும் யோசிக்க ஆரம்பித்து விட்டான் அப்படின்னு உலக அரங்கில் இந்தியர்களை பெருமையாக பார்க்கிறார்கள். இப்போ குறுக்க மறுக்க ஓடின இந்த turkey க்கும் அசர்பைஜானுக்கும் இந்தியர்கள் பதிலடி கொடுக்க தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி இப்பொழுது நமக்கு வந்திருக்கு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அது மாதிரி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.